ஆளுநர் மேதகு முனைவர் சுரேன் ராகவன் அவர்களே, வடமாகாண அவைத்தலைவர் சிவஞானம் அவர்களே, யாழ்ப்பாண முதல்வர் வணக்கத்திற்குரிய ஆர்னால்ட் ஐயா அவர்களே, யாழ்ப்பாண அதிபர் திரு வேதநாயகன் ஐயா அவர்களே, வடமாகாணத்தின் முதன்மை செயலாளர் திரு பத்திநாதன் அவர்களே, வடமாகாண முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் தவராசா அவர்களே, இவ்வைபவத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் இளங்கோ ஐயா அவர்களே, இவ்வரங்கில் வீற்றிருக்கும் கட்டளை தளபதி தர்ஷன எட்டியாரட்சி அவர்களே, இராணுவ அதிகாரிகளே, போலீஸ் அதிகாரிகளே, மற்ற மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் அரசு அதிபர்களே, முன்னாள் யாழ்ப்பாண மாநகர முதல்வர் யோகேஸ்வரி அவர்களே, என்னுடைய நண்பர் திவகலால் அவர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கும் அதிகாரிகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய இந்திய தூதர் தரண்ஜித் சிங் சந்து சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய துணை தூதரகத்தின் சார்பாகவும் பதவியேற்றுள்ள வடமாகாண ஆளுநருக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் வடமாகாணம் மேன்மேலும் சிறப்புற அவருடைய பணிக்காலத்தில் எங்களுடைய நல்வாழ்த்துக்களையும் அதன் கூட என்னுடைய பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி.
பதவியேற்றிருக்கின்ற கலாநிதி சுரேன் ராகவன் அவர்களுக்கு முதலிலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் என் சார்பிலும் நான் சார்ந்திருக்கின்ற அமைப்பு சார்பிலும் முன்னாள் வடக்கு மாகாண சபை சார்பிலும் இந்த மக்கள் சார்பிலும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய ஒரே கோரிக்கையாக கட்சி வேறுபாடுகளின்றி அரசியல் வேறுபாடுகளின்றி இருந்த ஒரு கோரிக்கை இப்பொழுது நிறைவேற்றப்படுகிறது. வடக்கு கிழக்கிலே நியமிக்கப்பட வேண்டிய நியமிக்கக்கூடிய ஆளுநர்கள் தமிழ் பேசும் இனத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வடக்கிலும் கிழக்கிலும் நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே ஒரு கல்விமான், ஒரு சிறந்த ஆய்வாளன், இலங்கை தேசிய இனத்தினுடைய வரலாற்றை புரிந்து கொண்டவர், ஆராய்ச்சி செய்தவர், இந்த மாகாணத்தின் ஆளுநராக ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டதையிட்டு நாங்கள் பெருமைப்படுகிறோம். வடக்கு மாகாணத்தினுடைய உணர்வுகள், தேவைகள், அபிலாஷைகள், அரசியல் இலக்குகள் அவற்றை நான் சொல்லித்தான் கௌரவ கலாநிதி சுரேன் ராகவன் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்றது இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கின்ற ஆளுநர் செயலக முக்கிய அதிகாரிகள் ஒரு வரலாற்று தொடர்பை அவர்களுக்கு வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். எங்களை பொறுத்தவரையிலே மாகாண சபை சார்ந்து அல்லது மாகாண சபை முறைமை சார்ந்து நான் சொல்ல வேண்டியது, ஒரு அரசியல் தலைமைத்துவம் அல்லது அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில், இதை நான் நேற்றும் சொல்லி இருக்கின்றேன். அது இந்த நாட்டிலே இப்பொழுது 6 மாகாணங்களிலேயும் அரசியல் பிரதிநிதித்துவ வெற்றிடம் இருக்கிறது. அதை அப்படியே வெற்றிடமாக பார்க்காமல் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகளை கலந்து கொண்டு, கருத்தறிந்து கொண்டு, அணைத்து கொண்டு, அரவணைத்து கொண்டு, அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ஒரு சுமூகமான நிர்வாகத்தை கௌரவ ஆளுநர் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று கூறிக்கொண்டு, வடக்கு மாகாண சபையை பொறுத்தவரையிலே 38 உறுப்பினர்கள் கொண்ட அந்த மாகாண சபையிலே எஞ்சி இருக்கக்கூடியவன் என்ற வகையிலே சட்ட ரீதியாக தொடர் பதவியிலே இருக்கக்கூடியவன் என்ற வகையிலே இப்பொழுது நாங்கள் முன்ன நாள் மாகாண சபை உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து ஒரு அமையத்தை உருவாக்கி இருக்கிறோம். அதனூடாக மக்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை முன்னெடுப்பதற்கான ஒரு கட்டமைப்பாக அது செயல்படும். அந்த வகையிலே அந்த அமைப்பு கௌரவ ஆளுநருக்கான முழுமையான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் வழங்கும் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைவன் எங்களுடைய ஆளுநர் அவர்களுக்கு அவர்களுடைய செயல்பாடுகள் எந்த மாகாணத்திற்கு எந்த ஆளுநர் போனாலும் அவர் அந்த மாகாணத்தவராக மாற வேண்டியதுதான் நியதி, நேர்மை, தேவை. ஆகவே எங்களுடைய உணர்வுகளை அப்படியே பிரதிநிதித்துவப்படுத்தி அப்படியே உள்வாங்கி நாங்கள் என்ன நினைக்கிறோமோ, நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே ஆளுநர் கௌரவ கலாநிதி சுரேன் ராகவன் செயல்படுவதற்கு இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று யாசித்து பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்களே, புதிதாக தன்னுடைய கடமைகளை பொறுப்படுத்தியிருக்கும் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய பெருமதிப்புக்குரிய ஆளுநர் கௌரவ சுரேன் ராகவன் அவர்களே, வடக்கு மாகாணத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே, இந்திய துணை தூதர் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய சிரேஷ்ட செயலாளர் அவர்களே, வடமாகாணத்தினுடைய அரசு அதிபர்களே, செயலாளர்களே, ஏனைய அரச உத்தியோகத்தர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை நேர வந்தனம்.
வடக்கு மாகாணம் பல்வேறு துன்பங்களை தாண்டி இன்று 10வது ஆண்டிலே தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே பல்வேறு ஆளுநர்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை ஆண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அவைத்தலைவர்கள் கூறியது போன்று மக்களுடைய விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இம்முறை எங்களுடைய தாய்மொழியை பேசக்கூடிய, தாய் மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு நபர் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநராக பதவி பெற்றிருக்கின்றது. எங்களுக்கு எல்லோருக்கும் மிக மகிழ்ச்சியாய் தருகின்றது. இந்த இடத்திலே நான் இரண்டு விடயங்களை பகிர்ந்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய முதல்வராக நான் யாழ்ப்பாண வடமாகாணத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற போது 3 ஆளுநர்களுக்கு கீழே நாங்கள் உறுப்பினர்களாக இருந்திருக்கின்றோம். அதிலே குறுகிய காலத்திலே ஒரு பலிகக்கார, கௌரவ பலிகக்கார என்ற ஆளுநரோடு பணியாற்றி இருக்கின்றோம். அதற்கு பிறகு இங்கே இன்று விடைபெற்று சென்றிருக்கின்ற எங்களுடைய கௌரவ ரெஜினோல்ட் கூரே ஆளுநரோடு மிக நீண்ட காலம் ஒரு மாநகரத்தினுடைய முதல்வராகவும் அவரோடு பணியாற்றி இருக்கின்றேன். எங்களுடைய நோக்கம் மக்கள் தந்த ஜனநாயக உரிமையை அரசியல் கட்சிகளினுடைய ஸ்தானங்களை கடந்து அவர்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது. அந்த அடிப்படையிலே ஒரு வடக்கு யாழ்ப்பாண மாநகரத்தினுடைய முதல்வராக எங்களுடைய பதவிகளை நாங்கள் பொறுப்படுத்த பிறகு எங்களுடைய முன்னை நாள் ஆளுநர் அவர்கள் உடனடியாக சிறந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தினார். அவரோடு நாங்கள் பல்வேறு மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை பேசி இருக்கின்றோம். எங்களுடைய ஊழியர்களுடைய இடைவெளிகளை எவ்வாறு நிரப்புவது, கடந்த பல ஆண்டுகளாக தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். அதனுடைய தொடர் நடவடிக்கை இன்று எங்களுடைய புதிய ஆளுநருடைய கையிலே அது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இன்று தன்னுடைய பொறுப்பை நேற்றைய தினம் ஏற்று இந்த வடமாகாணத்தினுடைய ஆளுகையை தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி தொடர்ந்து வரும் காலங்களிலே அதனை அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி நகர்த்துவதற்கு பல எண்ணங்களோடு எங்களுடைய ஆளுநர் வருகை தந்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக ஒரு மாநகரத்தினுடைய முதல்வராக எங்களுடைய இருக்கக்கூடிய எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு பசுமையான யாழ் நகரை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இந்த களத்திலே இறங்கியவர்கள். அதற்குரிய முன்னெடுப்புகளை கடந்த வருடங்களிலே நாங்கள் மிக கிரமமாக முன்னெடுத்து வந்தவர்கள். இனிவரும் ஆண்டுகளிலும் எங்களுடைய புதிய ஆளுநரோடு பயணித்து எங்களுடைய இலக்குகளை, மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலை உருவாக்குவது மட்டுமல்ல, மாநகரத்தில் இருக்கக்கூடிய பாரிய இடைவெளிகள் மற்றும் எங்களுடைய ஆளணி போதாமை, புதிதாக உருவாக இருக்கின்ற எங்களுடைய கலாச்சார நிலையத்தினுடைய கட்டடத்திற்கு புதிதாக இணைக்க வேண்டிய ஆளணியினுடைய எண்ணிக்கை தொடர்பாக அவர்களோடு கலந்துரையாடி நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய சில சிரமங்களாக இருக்கக்கூடிய விடயங்களையும் களைந்து நாங்கள் புதிய எண்ணங்கள் சிந்தனைகளோடு இங்கு பதவியேற்றிருக்கின்ற ஆளுநரோடு பயணித்து ஒரு சுத்தமான பசுமை நகரை நாங்கள் எங்களுடைய கட்சிகளுடைய நிலைப்பாடுகள் கடந்து ஒற்றுமையாக பயணிக்க தயாராக இருக்கின்றோம். அதற்கு அவரோடு சேர்ந்து நாங்கள் பயணித்து எங்களுடைய இலக்குகளை வெல்ல எண்ணி இருக்கின்றோம் என்ற விடயத்தை இந்த இடத்திலே பகிர்ந்து இன்று இந்த வடக்கு மாகாணத்தை பொறுப்படுத்தி தன்னுடைய பணியை ஆரம்பித்திருக்கின்ற எங்களுடைய புதிய ஆளுநர் அவர்களை மனதார வரவேற்று வாழ்த்தி அவருடைய இலக்குகள், அவருடைய எண்ணங்களை வெல்ல இறைவன் ஆசீர் கூற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய காலையில் என்மேல் பொருத்தப்பட்டுள்ள, வைக்கப்பட்டுள்ள, கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு ஒரு வெறுமனே ஒரு ஆளுநராக மட்டுமல்ல, ஒரு விழுந்திருக்கும் தேசத்தினுடைய மீள வைப்பதின் ஒரு அடியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாகவும் அவாவாகவும் இருக்கிறது. ஆனால் தவராசா அவர்கள் சொன்னது போல நான் மண்ணின் மைந்தன் இல்லை என்றாலும் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையே, வடக்குக்கும் தெற்குக்கும் இடையே கட்டக்கூடிய ஒரு பாலத்தின் ஒரு அணிலாகவாக இருந்துட்டு போவேன் விடுங்கள். அதுதான் என்னுடைய கேள்வி, அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஜனநாயகத்துக்கு அடிப்படையாக மூன்று, குறைந்த அளவு மூன்று விடயங்கள் தேவையாக இருக்கின்றது. முதலாவது ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஆள்மை எங்களுக்கு தேவை. A concessional, consociational, contested but agreed mode of governance we need. That's platform number one for democracy. Thavarasa அவர்கள் சொல்லும் போதும் ஏனைய பேச்சாளர்கள் சொல்லும் போதும் உரையாகும் போதும் சொன்னார்கள், சிக்கல்கள் இருந்தது என்று. ஜனநாயகத்தின் அடிப்படை, the fundamentals of democracy is to disagree, but with respect and with one vision to go forward. ஆழ்மையான தன்மை முதல் காரணமாக இருக்க வேண்டும். இரண்டாவது காரணமாக ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி இருக்க வேண்டும். நாங்கள் எது சட்டம் என்று கேட்டால் நாங்கள் எதை சட்டம் என்று ஏற்றுக்கொள்கின்றோமோ அதுதான் சட்டம். ஆனால் அந்த ஏற்றுக்கொண்ட சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும். சட்டம் ஒவ்வொருவருக்கு தேவை என்று போல மாற்றிக்கொள்ள முடியாது. யுக்திக்கும் சுதந்திரத்துக்குமான ஒரு தாக்கமும் அடிப்படையான தேவையும் இருப்பது ஜனநாயகத்துக்கு ஒரு முக்கிய பங்கை வைக்கும் ஒரு விஷயமாக இருக்கும். இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நான் கூறி, அந்த மூன்று விஷயங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு காரணிகளை சுணுக்குள்ளில் எனக்கு உறவினர் உண்டு, பாரதியார் லேனிலே, அவருடன் இருந்துதான் நான் அந்த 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 நேரத்தில் நான் சந்தித்த பார்த்த இன்னும் ஒரு விஷயம், 10 ஆண்டுகள் முடிந்தும் போருக்கு பின் வடமாகாணத்தில் இன்னும் மொழி தமிழ் மொழியாக உச்சகட்டத்தில் இல்லாமல் இருப்பது எனக்கு துக்கமாகவும் வருத்தமாகவும் இருந்தது. உங்களுடைய உதவியுடன், உங்களுடைய ஆலோசனையுடன் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதிக்கு முன்னால் வடமாகாணத்தில் இருக்கும் எல்லா அரசாங்க நிலையங்களிலும் குறைந்தபட்சம் 2 மொழிகளிலே பலாகை இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தேவை, என்னுடைய வேண்டுகோள். இரண்டாவதான பிரகடனம் நான் எடுக்க வேண்டிய விரும்பிய காரணம் என்னவென்றால், ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் கரப்ஷன். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை, ஊழலுக்கு எதிரான முயற்சிகள், அனைத்து முயற்சிகளும் எடுக்க வேண்டும். ஏனெனில் ஊழல் என்பது வெறுமனே லஞ்சம் எடுப்பதல்ல, பொருள்களை துஷ்பிரயோகம் பண்ணுவதல்ல, அதுக்கு அப்பால் பட்டு தர்ம விரோதமான ஒரு காரியம், அடிப்படை மக்களுடைய உரிமைகளை பறித்துக் கொள்ளும் ஒரு காரியமாக இருக்கிறது. அதனாலே இந்த ஊழலுக்கு எதிரான போர் நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் அபிவிருத்தி அடைந்தாலும் அந்த அபிவிருத்தியின் பலன்கள் விளிம்பில் இருக்கும் மக்களை போய் சேராத காரணம் வந்து ஊழல் தான். சூடான் வந்து பிரிந்து போன ஒரு நாடு, அதன் முக்கிய நோக்கமாக இருந்தது ஊழலுக்கு எதிரான காரணிகள். ஆகினாலே அவர்கள் பிரிந்து போனார்கள். பிரிந்த பிறகு சூடானிலே நடக்கின்ற ஊழலை பார்க்கும்போது அந்த பெரிய முதல் இருந்த ஊழலை விட பெரிய அளவில் இருக்கிறது. ஊழல் ஒரு புற்றுநோய் போன்று. நாங்கள் ஆரம்பித்து விட்டோம் என்றால் எங்கு முடியும் என்று தெரியாது. මගේ රීදුරු මහත්තයා ඇවිල්ලා අත්සන් කරන්න කිව්වා මට මේ කොලයක්. මං ඇහුවා මොකද්ද මේ කියලා. என்னுடைய சாரதி வந்து சொன்னார், சார் உங்களுடைய சிக்னேச்சர் வேணும் என்று. நான் என்னட்டு கேட்டேன், මේ ඩ්‍රයිවිං කරපු OT. ඉතින් මං කිව්වා OT කළාද අපි? ඔයා දවස් 7ක් නිවාඩු ගත්ත නේද? බබාගේ ඉස්කෝලේ යන්න තිබුණා, එහෙම තිබුණා, මේ දවස්වල තියෙනවනේ. இந்த நாட்களில் இந்த பாடசாலையில் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போக வேண்டும். அதனால அவர் இருக்கின்ற இடத்தில் நான் அவருக்கு விடுமுறை கொடுத்திருந்தேன். 7 days. ඒ 7 days දීලත් ආපහු මං කොහොමද OT වැටෙන්නේ? ඉතින් එයා ඉතාමත්ම යටහත් පහත්ව කිව්වා නෑ සර් මෙහෙම තමයි අපේ පඩිය හදලා තියෙන්නේ. OT කළේ නැතත් ඒක ක්ලේම් කරන්න ඕනේ සර්. බටා තියෙනවා 10ක්, ඒ ටික ක්ලේම් කරන්න ඕනේ. එහෙම තමයි අපේ පඩිය හැදලා තියෙන්නේ. The system is so corrupt. It is inbuilt that even if you don't do OT, you have to claim as OT. So I told him, do you have a spare tire? He said, yes. I said, okay, simply because you have a spare tire, do you drive over broken glasses? He said, no. දැන් මේ අමතර තියෙන මේ මොකද්ද රෝදය තියෙනවද කියලා මං ඇහෙන් ඇහුවා. ස්පෙයාර් වීල් එක. ඔක ඔව් සර් තියෙනවා. දැන් ස්පෙයාර් වීල් එක තියෙන නිසා ඔයා කැඩිච්ච වීදුරු උඩින් කාර් එක පදිනවද? නැහැ. මං කිව්වා OT කියන්නේ ස්පෙයාර් වීල් එකක්. වැඩ තිබුණත් විතරක් කරලා ගන්න පුළුවන් එකක්. නමුත් එයා අසරණයි. He is very innocent because our system is so inbuilt. So ஆகினால் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். 5 தலைவர்மார் இருக்கிறார்கள் எங்களுக்கு. உங்களுடைய பிரதேசங்களிலே நான் கடந்த வாரம் அதுக்கு முதல் வாரம் வந்து சில விஷயங்களை அறிந்திருக்கிறேன். And I didn't come as a spy, but I came as a citizen.
මම පුරවැසියෙක් හැටියට මේ ප්‍රදේශයට ආව සති දෙකක්ම. ඒ පුරවැසියෙක් හැටියට ආපු වෙලාවේ මම දුටු දේවල්, අත්දැකපු දේවල් මා ගාව තියෙනවා. ඒක නිසා කාටවත් දොස් කියන්න බෑ මේ ක්‍රමය තුල තිබෙන වරදක් මේක. ஆகையினால் நான் யாரும் மேல் குற்றம் சாட்டவில்லை. ஆனால் இது நாங்கள் ஒன்றாக சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு போராட்டமாக இருக்கின்றது. ஆகையினால் இரண்டு பிரகடனங்கள், மூன்று காரணங்கள், ஜனநாயகத்துக்கான மூன்று காரணங்கள், அதை நோக்கி அடைவதற்கான இரண்டு பிரகடனங்கள் எடுத்துக்கொள்வோம் நாங்கள். அப்படி செய்வதற்கு நீங்கள் எனக்கு உதவி செய்வீர்கள், ஒத்துழைப்பு தருவீர்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்னோடு இருக்கட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய துவா, பிரார்த்தனை, ஜெபம் என்னோடு இருக்கட்டும். நன்றி.
மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள்.